காஞ்சிபுரம் பாரதிதாசன் பள்ளியில் நவராத்திரியொட்டி கொலு அமைக்கப்பட்டு தாளாளர் அருண்குமார் தலைமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் அமைந்துள்ள ஆன்மீக பள்ளி என அழைக்கப்படும் பாரதிதாசன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி விழா விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் நவராத்திரி கொலு விமரிசையாக வைக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் பள்ளியின் தாளாளர் அருண்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளால் பக்தி பாடல்கள் பாடி கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள் என பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வேம்பு ரதமே பாலம்மா வாருமம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாருமம்மா, காட்டு வீட்டிருக்கும் நாகரத்தினமே, பாங்காட்டு வீட்டிருக்கும் கால கற்பகமே, ரவி ரவி கோடி அற்புதமே, மாயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வெக்காளி அம்மன் வேப்பிலை, சங்கரியே வாருமம்மா, ஆயிரங்கள் காத்திருப்பிலை வேப்பிலை வெக்காளி அம்மன் வேப்பிலை, வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை.
ஆடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்தீரி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, மலையனூர் அங்காளியே, மாகாளி.
கொல்லூரி குங்கும கோபத்தை காட்டவே ஆட்டா பிறந்தவனி மாறாளே. பள்ளி போதும் மாயங்களே
செய்தி பம்ப சொல்லுது, வேப்ப மரத்தடி பூச நடக்குது, வேதவல்லி வர செய்தி பம்ப சொல்லுது, ஊத காட்டுல ஊரு பிணிகளை ஓட சொல்லி அம்மா விட்ட சூழ வருது.
ஏறி வருகிற பொல்லாமாயன ஓடலையே பாராமல் ஓடுங்களே.
கால காலமாய் காக்கும் தெய்வமாய் மாரியம்மா வந்து விட்ட தொல்லை இல்லையே. காலம் காலமாய் காக்கும் தெய்வமாய் மாரியம்மா வந்து விட்ட தொல்லை இல்லையே. பாசம் அங்குசம் பார்வதிய கைவசம், பாவங்களே உங்களுக்கு வேலை இல்லையே, உங்களுக்கு வேலை இல்லையே. நெத்தி மணந்திட சுட்ட சாம்பலா சக்தி இருக்கிற தெரியலையா? சக்தி பராசக்தி. திரு அவர்கள்.